அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் ஈரானுடைய ஷியா மத ஆன்மீக தலைவராக இருக்கக்கூடிய ஆயத்துல்லா அலி ஹாமனியை அவர் விரும்பினால் நேரடியாக சந்திப்பதற்கு தயாராக இருக்கிறார் என்கிறார் அமெரிக்காவினுடைய மத்திய கிழக்குக்கான தூதுவர் ஸ்டீவ் விட்காஃப். அமெரிக்காவினுடைய ஜனாதிபதியை சந்திக்கணும்னு ஆயத்துல்லா அலி ஹாமனி கேட்கல, ஆனா ஆயத்துல்லா அலி ஹாமனியை சந்திக்கிறதுக்கு அமெரிக்க அதிபர் விரும்புகிறார். காட்டப்படக்கூடிய நாடுகள் அனைத்திலும் இருந்து இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவத்தோடு இணைந்து பல பேரும் பாலஸ்தீன அப்பாவிகளை அழிக்கிற பணியிலே ஈடுபட்டிருக்கிறார்கள். ஆண்ட்ராய்டு டிவைஸ் வைத்திருக்கக்கூடிய யாராக இருந்தாலும் நீங்க தாராளமாக உங்க டிவைஸில் அப்ஸ்கோலை டவுன்லோட் பண்ண முடியும். அதே நேரத்தில் இன்றைக்கு வெளியாகி இருக்கக்கூடிய இன்னும் ஒரு முக்கியமான செய்தியை பற்றியும் நாம் தெரிந்து கொள்ள இருக்கிறோம். அது என்ன முக்கியமான செய்தி என்று சொன்னால், அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளை, நம் அனைவர் மீதும் ஏக இறைவனுடைய அமைதியும் கருணையும் உண்டாகட்டுமாக என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு, பாலஸ்தீனம் மீதான இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவத்தினுடைய தாக்குதல்கள் மாபெரும் யுத்தமாக 2 ஆண்டுகள் தொடர்ந்த நிலையில தற்போது ஒரு யுத்த நிறுத்தம் ஏற்பட்டிருக்கிறது. யுத்த நிறுத்தம் ஏற்பட்டு 128வது நாளிலே நாம் அத்தனை பேரும் நின்றிருக்கக்கூடிய இந்த தருணத்தில் இஸ்ரேல் இன்றைக்கும் வரம்பு மீறிய யுத்த நிறுத்தத்தை மீறிய தாக்குதல்களை பாலஸ்தீன அப்பாவிகள் மீது நடத்தி இருக்கிறது என்கிற செய்திகள் வெளியாகி இருக்கிறது. கடந்த 24 மணி நேரங்களுக்குள்ளாக 10 பாலஸ்தீன அப்பாவிகளை இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவம் கொன்றிருக்கிறது, ஷஹீதாகி இருக்கிறார்கள் பாலஸ்தீனியர்கள் 10 பேர் என்கிற செய்திகள் இன்றைக்கு வெளியாகி இருக்கிறது. தொடர்ந்தும் இஸ்ரேல் வான்வழி தாக்குதல்களை நடத்தி வருகிறது. யுத்தத்திலே கிடைக்க முடியாத வெற்றியை எப்படியாவது பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காகவும், யுத்தத்தில் தாங்கள் தோற்று போனதை மீண்டும் மீண்டும் நினைத்து நினைத்து அவர்களால் தாங்க முடியாத ஒரு சங்கடம் ஏற்படுகிற நேரங்களில் எல்லாம் பாலஸ்தீன அப்பாவிகளை பழிவாங்குகிற படலத்தை அவர்கள் தொடர்ந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த நிலையில நேற்றைய நம்முடைய வீடியோவில் நம்ம சொல்லி இருந்தோம், பல நாடுகளைச் சேர்ந்த 48,000க்கு மேற்பட்டவர்கள் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு யுத்தத்தில் இந்த ஜினோசைட்ல பங்களிப்பு செலுத்தி இருக்கிறார்கள் என்கிற செய்திகளை, அந்த அடிப்படையில் அது எந்தெந்த நாடுகள் என்கிற தரவுகளும் இன்றைக்கு வெளியாகி இருக்கிறது. குறிப்பாக அமெரிக்காவை சேர்ந்த பல பேர் இந்த யுத்தத்திலே ஈடுபட்டிருக்கிறார்கள். இந்த வரைபடத்தில் காட்டப்படக்கூடிய நாடுகள் அனைத்திலும் இருந்து இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவத்தோடு இணைந்து பல பேரும் பாலஸ்தீன அப்பாவிகளை அழிக்கிற பணியிலே ஈடுபட்டிருக்கிறார்கள். அமெரிக்காவினுடைய பல பேர் இதிலே பங்கேற்றிருக்கிறார்கள். ஐக்கிய ராச்சியம் பிரித்தானியாவினுடைய பல பேரும் இந்த யுத்தத்திலே பங்கேற்றிருக்கிறார்கள். பாலஸ்தீன அப்பாவிகளை அழிப்பதற்கு துணை போயிருக்கிறார்கள். கனடாவினுடைய இராணுவத்தைச் சேர்ந்தவர்கள் இஸ்ரேலோடு இணைந்து இதிலே பங்களிப்பு செய்திருக்கிறார்கள். ஜெர்மனியினுடைய ஒப்பந்த பணியாளர்களும் இராணுவத்தைச் சேர்ந்தவர்களும் இந்த யுத்தத்திலே பங்கேற்று பாலஸ்தீன அப்பாவிகளை அழிப்பதற்கு துணை போயிருக்கிறார்கள்.
பிரான்சினுடைய ஒப்பந்த பணியாளர்களும் இராணுவத்தைச் சேர்ந்தவர்களும் இந்த யுத்தத்திலே பங்கேற்றிருக்கிறார்கள். எத்தியோப்பியாவில இருந்து பல்வேறுபட்ட செயல்பாட்டாளர்களும் இந்த யுத்தத்திலே பங்கேற்றிருக்கிறார்கள் என்கிற தகவல்களோடு போலந்தை சேர்ந்த இஸ்ரேலிய பிரிவுகளோடு இணைக்கப்பட்ட தன்னார்வலர்கள் குழு ஒன்றும் இந்த யுத்தத்திலே பாலஸ்தீன அப்பாவிகளுக்கு எதிராக பங்கேற்றிருக்கிறது என்கிற தரவுகள் வெளியாகி இருக்கிற அதே நேரம் ருமேனியா அதே போன்று உக்ரைனை சேர்ந்த பல பேரும் இந்த யுத்தத்திலே ஈடுபட்டிருக்கிற அதே நேரம் ரஷ்யாவை சேர்ந்த சிறிய அதே நேரத்தில் குறிப்பிடத்தக்க சில பேரும் இந்த யுத்தத்திலே பங்கேற்றிருக்கிறார்கள், இரட்டை குடியுரிமை பெற்றிருக்கக்கூடியவர்கள் என்கிற தரவுகள் இன்றைக்கு வெளியாகி இருக்கிறது. மொத்தத்தில் பாலஸ்தீன அப்பாவிகளை அழிப்பதற்கு பல நாடுகளைச் சேர்ந்த வன்மம் பிடித்தவர்களும் இந்த யுத்தத்திலே பங்கேற்றிருக்கிறார்கள் என்கிற தரவுகளை நம்ம பார்க்க முடிகிற அதே நேரத்தில் ஓரிரு நாட்களுக்கு முன்பதாக கூடிய ஆப்பிரிக்க ஒன்றியம் பலவிதமான கண்டனங்களையும் அறிக்கைகளையும் தொடர்ந்து வெளியிட்டு வருது. ஆப்பிரிக்க நாடுகளுடைய ஒன்றியம் கூடியிருக்கிறது. அதிலே குறிப்பாக இஸ்ரேல் சோமாலிலாந்தை தனி நாடாக அங்கீகரித்திருக்கிறது. அந்த அங்கீகாரத்தை மீளப்பெற வேண்டும். சோமாலிலாந்து என்பது சோமாலியாவினுடைய ஒரு பகுதியாகத்தான் இருக்கும், அது ஆப்பிரிக்க ஒன்றியத்திற்கு கீழாக இருக்கக்கூடியது என்கிற செய்திகளை வெளியிட்டிருக்கக்கூடிய ஆப்பிரிக்காவினுடைய ஒன்றியம் பாலஸ்தீனத்தை தனி நாடாக அங்கீகரித்து ஐநா சபை அறிவிப்பை வெளியிட வேண்டும் என்கிற கோரிக்கையை மீண்டும் வலியுறுத்தி இருக்கிறது. எத்தியோப்பியாவினுடைய தலைநகர் அடிஸ் அபாபாவில் நடைபெற்று வரக்கூடிய ஆப்பிரிக்க நாடுகளுடைய ஒன்றியத்தின் இந்த கூட்டத்தொடரில் தான் மேற்கண்ட தீர்மானம் வலியுறுத்தப்பட்டிருக்கிறது. பாலஸ்தீனியர்கள் தனி நாடாக செயல்பட வேண்டும், அவர்களுக்கு அந்த உரிமை இருக்கிறது, அது ஐநாவால் அங்கீகரிக்கப்பட்ட உரிமையாக வழங்கப்பட வேண்டும் என்பதுதான் ஆப்பிரிக்க நாடுகளுடைய கூட்டமைப்பின் கோரிக்கையாகவும் இருக்கக்கூடிய தருணத்தில் இன்றைக்கு வெளியாகி இருக்கக்கூடிய இன்னும் ஒரு முக்கியமான செய்தியையும் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த புகைப்படத்தில் காட்டப்படக்கூடியவர் ஹிஷாம் ஹிஜாசி என்று சொல்லக்கூடிய நபர். இவர் பாலஸ்தீனத்தில் பிறந்தவர், தற்போது ஆஸ்திரேலியாவில் வாழ்ந்து வருகிறார். நமக்கெல்லாம் தெரியும், இந்த பாலஸ்தீனத்திற்கு எதிரான இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு யுத்தம் ஆரம்பிச்சதிலிருந்து பல சமூக வலைதளங்களும் பாலஸ்தீனம் தொடர்பான செய்திகளுக்கு பலவிதமான முட்டுக்கட்டைகளையும் இட்டு வந்தது நமக்கு தெரியும். நம்முடைய சேனல்களே இல்லாம போனது, யூடியூபினுடைய சில விதிமுறைகளுக்கு இடம் தரவில்லை என்பதையெல்லாம் நம்ம பல தடவைகள் பார்த்திருக்கிறோம். இப்படியான சூழல்ல அண்மையில டிக்டாக் அமெரிக்காவில் பெரிய தாக்கம் செலுத்துகிறது. டிக்டாக்னால தான் பாலஸ்தீன ஆதரவு ஆர்ப்பாட்டங்கள் பெரிய அளவில் நடத்தப்படுவதற்கு காரணமாக அமைந்தது என்கிற குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டு தற்போது ஜூவிஸ் சார்ந்த யூதர்கள் சார்ந்த பல பண முதலைகள் இணைந்து டிக்டாக்கினுடைய அமெரிக்க உரிமையை கைப்பற்றி இருக்கிறார்கள். டிக்டாக் சீனாவுக்கு சொந்தமானது, ஆனால் அமெரிக்காவில் மாத்திரம் அமெரிக்காவில் இருக்கக்கூடிய யூத பணக்காரர்களால் அது விலைக்கு வாங்கப்பட்டிருக்கிறது. டிக்டாக் அவங்க பேரை வித்திருக்கிறாங்க, டிக்டாக்கினுடைய சிஸ்டத்தை வித்திருக்கிறாங்க, அல்காரிதத்தை நாங்கள் கொடுக்கல என்று சொல்லி இருக்கிறார்கள். இப்படியான சூழல்ல தான் பலஸ்டைன் தொடர்பான செய்திகளை வெளியிடுவதற்கு டிக்டாக்கும் பல தடைகளை விதித்து வரக்கூடிய சூழல்ல தான் ஹிஷாம் ஹிஜாசி என்ன பண்ணார் என்று சொன்னா, அப்ஸ்க்ரோல்டு என்று சொல்லக்கூடிய ஒரு தனியான தளத்தை உருவாக்கி இருக்கிறார். சோசியல் பிளாட்ஃபார்ம் அது. ஏற்கனவே ஃபேஸ்புக் இருக்குது, யூடியூப் இருக்குது, டிக்டாக் இருக்குது, இன்ஸ்டாகிராம் இருக்குது, இப்படி பலது இருந்தாலும் இவர் உருவாக்கி இருக்கக்கூடிய அப்ஸ்க்ரோல்டு என்கிற இந்த தளம் இது எல்லாவற்றுக்கும் சற்று வித்தியாசமான ஒரு தளமாக இருக்கிறது மட்டுமல்லாம ஓப்பன் சோர்சஸ் ஆக இருக்கக்கூடியது. நீங்க ஏதாவது ஒரு சென்சிட்டிவ் இஷ்யூவாக இருந்தால் சென்சிட்டிவ் கண்டென்ட் சொல்லியே நீங்க அதில் அப்லோட் பண்ணிட முடியும். அல்லது ஏஐ கண்டென்ட்டாக இருந்தால் ஏஐ கண்டென்ட் சொல்லி அதை நீங்க பப்ளிஷ் பண்ண முடியும். அதை தாண்டி சாதாரணமாக யூசர் ஃப்ரெண்ட்லியாக இருக்கக்கூடிய விதத்தில் ஹிஷாம் ஹிஜாசியால் இந்த அப்ஸ்க்ரோல் என்கிற தளம் தற்போது உருவாக்கப்பட்டு பப்ளிஷ் பண்ணப்பட்டிருக்கிறது. இன்னைக்கு நடைபெற்ற விவகாரம் என்னன்னா, அந்த அப்ஸ்க்ரோல் என்கிற இந்த தளம் கூகுள் பிளே ஸ்டோர்ல இருந்து ரிமூவ் பண்ணப்பட்டிருந்தது. உடனே ஹிஷாம் ஹிஜாசியும் அபிஷியல் பக்கத்தில் வந்து ஆமா கூகுள் எங்களை ரிமூவ் பண்ணி இருக்கிறாங்க என்கிற தகவல்களை சொல்லியிருந்தார். 2.5 மில்லியன் யூசர்கள் அதிகரித்து கொண்டே இருக்கிறார்கள். தற்போது வரைக்கும் மக்களுக்கு மத்தியிலே பரவலாக பயன்படுத்தக்கூடிய, வேகமாக பரவக்கூடிய ஒரு தளமாக இந்த பாலஸ்தீன சகோதரர் உருவாக்கி இருக்கக்கூடிய அப்ஸ்க்ரோல் என்கிற இந்த தளம் தற்போது மக்கள் மத்தியில் பரவி வருகிறது. ரஸ்மின் MISC என்கிற பேர்ல நீங்க அப்ஸ்க்ரோல்ற நம்முடைய அக்கௌண்ட்டையும் போய் பார்க்க முடியும். நம்ம ஒரு 1 வீக்குக்கு முன்னாடியே இதுல அக்கௌண்ட்டை ஓபன் பண்ணி இருக்கிறோம். ஆனால் ஆப்பிள் ஸ்டோர்ல இதற்கு எந்த தடையும் வரவில்லை. இன்றைக்கு ஈவினிங் ஆகும்போது கூகுள் பிளே ஸ்டோர் மீண்டும் அந்த அப்ளிகேஷனை ரீபப்ளிஷ் பண்ணியிருக்கிறாங்க. அது தொடர்பாக கருத்து வெளியிட்டிருக்கக்கூடிய ஹிஷாம் ஹிஜாசி என்ன சொல்றாருன்னா, கூகுளோட நாங்கள் பேசி இருக்கிறோம், பேசி எங்களுடைய தளத்தில் எந்த பிரச்சனையும் கிடையாது, நீங்கள் அதுக்கு அனுமதிக்கணும்னு சொல்லி கோரிக்கை விடுத்திருக்கிறோம். அந்த அடிப்படையில் மீண்டும் அது பப்ளிஷ் பண்ணப்பட்டிருக்குன்னு சொல்லியிருக்கிறாரு. ஆண்ட்ராய்டு டிவைஸ் வைத்திருக்கக்கூடிய யாராக இருந்தாலும் நீங்கள் தாராளமாக உங்கள் டிவைஸில் அப்ஸ்க்ரோலை டவுன்லோட் பண்ண முடியும். அதே நேரத்தில் ஐபோன் யூஸ் பண்ணக்கூடியவங்களும் அப்ஸ்க்ரோல்டு சொல்லி டைப் பண்ணீங்கன்னால UPS அடிக்கும் போதே உங்களுக்கு அந்த தளம் வந்துடும். கிட்டத்தட்ட அதை நீங்கள் பார்க்கும்போது இன்ஸ்டாகிராமை பார்க்குற மாதிரியே இருக்கும். ஆனால் இன்ஸ்டாகிராமுக்கும் டிக்டாக்குக்கும் மாற்றாக வந்திருக்கக்கூடிய ஒரு தளம், ஒரு பாலஸ்தீன சகோதரரால் உருவாக்கப்பட்டிருக்கக்கூடிய தளம். இந்த தளத்துக்கு நுழையக்கூடியவங்க நம்மை பின்தொடர விரும்பினால் ரஸ்மின் MISC என்று நீங்க டைப் பண்ணி நம்மளை ஃபாலோ அப் பண்ண முடியும். நம்முடைய வீடியோக்களை நீங்க அதுலையும் பார்க்க முடியும். இப்படி ஒரு ஓப்பன் சோர்ஸாக இந்த தளம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. தடை விதிக்கப்பட்டு மீண்டும் அதற்கு அனுமதிக்கவும் பட்டிருக்கக்கூடிய சூழல்ல யுத்தம் முடிந்து 2.5 ஆண்டுகள் தாண்டி கொண்டிருக்கக்கூடிய இந்த தருணத்திலையும் காசாவில் இருக்கக்கூடிய எந்தெந்த இடத்துல எல்லாம் பாலஸ்தீன விடுதலை அமைப்பினுடைய பங்கர்கள் இருக்கிறது என்பதை அடையாளம் காண முடியாமல் திணறிக் கொண்டிருக்கிறது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் என்கிற செய்திகளை இன்றைக்கு ஹரேட்ஸ் என்கிற இஸ்ரேலுடைய பிரபலமான ஊடகம் வெளியிட்டிருக்கக்கூடிய செய்தியில நம்ம பார்க்க முடியும். குறிப்பாக காசா தற்போது இரண்டாக இருப்பது நமக்கு தெரியும். ஒன்று, இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் 51% நிலப்பரப்புகளையும் அதே நேரத்தில் 49% நிலப்பரப்புகளை பாலஸ்தீன விடுதலை அமைப்பினரும் வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த இரண்டு பகுதியையும் பிரிக்கும் விதமாக ஒரு எல்லோ பார்டர் ஒன்று வைக்கப்பட்டிருக்கிறது. இந்த எல்லோ பார்டர்ல இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் எங்க இருக்கிறாங்களோ, நார்த் காசாவினுடைய பகுதிகளில், கான் யூனுஸ்ல, ரஃபாவுல எல்லாம் இருக்கிறாங்க. அவங்க இருக்கக்கூடிய பகுதிகளிலையும் பாலஸ்தீன விடுதலை அமைப்பினுடைய அதி உச்சமான பங்கர்கள் இருக்கிறது என்றும், அது எங்கெங்கு இருக்கிறது என்கிற தரவுகள் இஸ்ரேலிடத்தில் இல்லை என்றும், தாராளமாக பூமிக்கு கீழே இருக்கக்கூடிய பங்கர் நகரத்திலே பாலஸ்தீன விடுதலை அமைப்பினர் செயல்பட்டு வருகிறார்கள். குறிப்பாக பூமிக்கு மேலே தான் எல்லோ பார்டர், அதாவது இஸ்ரேலுடைய கண்ட்ரோலு, பாலஸ்தீன விடுதலை அமைப்பினுடைய கண்ட்ரோல்னு ரெண்டு பிரிவு இருக்குது. பூமிக்கு கீழே மொத்தமாகவே பாலஸ்தீன விடுதலை அமைப்பினுடைய கண்ட்ரோலில் தான் செயல்பட்டு வருகிறார்கள். எல்லா டனல்ஸையும் அவங்க ஒருங்கிணைச்சிட்டாங்க. எல்லா டனல்ஸுமே அதி உச்ச பாதுகாப்போடு அதி உச்சமான தொழில்நுட்பங்களோடு மீண்டும் செயல்பட ஆரம்பித்திருக்கிறது. ஆனால் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவத்தினுடைய உளவு தகவல்களாலோ அல்லது அவர்களிடம் இருக்கக்கூடிய ஆயுதங்களாலோ அவற்றை அழிக்க முடியாமல் இருக்கிறது என்கிற செய்திகளுக்கு மத்தியில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவம் இறுதியாக ஒரு முடிவெடுத்து பெரிய அளவில் இந்த கிணறு தோண்டும் போது பூமியை தோண்டுவாங்களா இல்லை மெஷின், அந்த மாதிரி மெஷின்கள் எல்லாம் கொண்டு வந்து பல இடங்களையும் அவங்களுடைய கண்ட்ரோலில் இருக்கக்கூடிய காசாவினுடைய பகுதிகளில் பெரிய ஓட்டைகள் எல்லாம் போட்டு போட்டு தேடி பார்த்தாங்க, எங்கேயாவது சிக்குமா, டனல்ஸ் எங்கேயாவது இருக்குமான்னு செக் பண்ணி பார்த்த இடத்துலையும் அவர்களால் அதனுடைய வரைபடங்களையோ அது எங்கே இருக்கிறது என்பதையோ முழுமையாக அறிந்து கொள்ள முடியாமல் இருக்கிறது என்கிற செய்திகளும் இன்றைக்கு வெளியாகி இருக்கிறது. மொத்தத்தில் பூமிக்கு மேலே தான் அவங்க ஆள முடியுமே தவிர பூமிக்கு கீழே ஆள முடியாது. பாலஸ்தீன விடுதலை அமைப்பினர் 40,000க்கு மேற்பட்ட படைபலத்தோடு அவர்கள் பூமிக்கு அடியிலே அவர்களுடைய படையை மீண்டும் உயர் ரகமாக வளர்த்து கொண்டிருக்கிறார்கள் என்கிற தகவல்கள் வெளியாகி கொண்டிருக்கிறது. குறிப்பாக பாலஸ்தீன விடுதலை அமைப்பு தவிர்ந்த 14 ஆயுத பிரிவுகள் காசாவுக்குள்ள இருக்கிறாங்க. அவர்களும் மொத்தமாக அந்த டனல்களுக்குள்ளதான் செயல்பட்டு வருகிறார்கள் என்கிற செய்திகள் வெளியாகி இருக்கிறது. மொத்தத்தில் 2 ஆண்டு காலமாக அழிக்க முடியாத டனல்ஸை இப்பொழுது இஸ்ரேலால் அழிக்க முடியுமா நினைச்சோம்னா அது கண்டிப்பாக முடியாது இன்ஷா அல்லாஹ் என்பதைத்தான் காசாவினுடைய செய்திகள் நமக்கு சுட்டிக்காட்டுகிறது என்கிற செய்திகளுக்கு மத்தியில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவத்தைச் சேர்ந்த 2 பேர் இன்றைக்கு குற்றம் சுமத்தப்பட்டிருக்கிறார்கள். அது எதற்காக என்று சொன்னால், இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் இடையில யுத்தம் நடைபெற்ற நேரத்தில் இந்த 2 பேரும் என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னா, சூதாட்ட தளங்களில் போய் இஸ்ரேல் ஈரான் வாரை வைத்து சூதாடி இருக்கிறார்கள் என்பதுதான் இன்றைக்கு வெளியாகி இருக்கக்கூடிய தகவலாக இருக்கிறது. எப்படின்னு கேட்டால், அந்த சூதாட்ட தளத்தில் இஸ்ரேலுக்கு ஈரான் தாக்குவாங்களா இல்லையா, அல்லது ஈரானுக்கு இஸ்ரேல் தாக்குவாங்களா இல்லையா, எந்த நேரத்தில் தாக்குவாங்க என்று பெட்டு கட்டி அதில் சூதாடும் போது உளவு தகவல்களை அடிப்படையாக வைத்து இவங்க சூதாடி இருக்கிறாங்க. எப்படியெல்லாம் உழைச்சிருக்கிறாங்க, மக்களை கொன்று உழைக்கிறாங்க, கொல்ல போறோம்ங்கிறத சொல்லி உழைக்கிறாங்க. இப்படியெல்லாம் சம்பாதிக்கக்கூடிய ஒரு இழிவுத்தனமான வேலையைத்தான் யூதர்களும் ஜியோனிஸ்டுகளும் செய்து வருகிறார்கள் என்கிற செய்திகளுக்கு மத்தியில் தான் இன்றைக்கு இன்னும் ஒரு முக்கியமான செய்தியும் வெளியாகி இருக்கிறது. அது என்ன முக்கியமான செய்தி என்றால், அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் ஈரானுடைய ஷியா மத ஆன்மீக தலைவராக இருக்கக்கூடிய ஆயத்துல்லா அலி ஹாமனியை அவர் விரும்பினால் நேரடியாக சந்திப்பதற்கு தயாராக இருக்கிறார் என்கிறார் அமெரிக்காவினுடைய மத்திய கிழக்குக்கான தூதுவர் ஸ்டீவ் விட்காஃப். அமெரிக்காவினுடைய ஜனாதிபதியை சந்திக்கணும்னு ஆயத்துல்லா அலி ஹாமனி கேட்கல, ஆனா ஆயத்துல்லா அலி ஹாமனியை சந்திக்கிறதுக்கு அமெரிக்க அதிபர் விரும்புகிறார். நாளைக்கே ஆயத்துல்லா அலி ஹாமனி ஓகே சொன்னா எங்க நாட்டு தலைவர் வந்து ஆயத்துல்லா அலி ஹாமனியை சந்திச்சு இப்ப நடக்கிற இந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்றதுக்கு தயாராக இருக்கிறாரு. அந்த வாசலையும் நாங்க திறந்து தான் வச்சிருக்கோம்னு ப்ளூம்பர்க்குக்கு அளித்திருக்கக்கூடிய பேட்டியில் ஸ்டீவ் விட்காஃப் சொல்லியிருக்கிறார். அதே நேரத்தில் மார்க்கோ ரூபியோவும் இதே கருத்தை சொல்லியிருக்கிறார். நாளைக்கே ஈரானுடைய ஆன்மீக தலைவர் சொன்னா கூட அமெரிக்க அதிபர் அவரை சந்தித்து இந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்பதற்கு விரும்புகிறார். இது ஒரு உயர் ரகமான உயர்ந்தபட்ச சந்திப்பாக இருக்கும். ஏன்னா இந்த டொனால்ட் ட்ரம்பை பொறுத்தவரையில் அதையெல்லாம் அந்த ஆள் பண்ணுவாங்கிறது எல்லாருக்குமே தெரியும். வடகொரியாவினுடைய ஜனாதிபதி கிங் உன் ஜுங்கையே சந்திச்சால் தானே வாழ சந்திக்கிறோம்னு சொல்லி போய் சந்தித்த ஒரு கேரக்டர் தான். ஏன்னா அந்த கேரக்டர் எப்போ என்ன பண்ணுங்கிறது அந்த கேரக்டருக்கே தெரியாது. அப்படிப்பட்ட ஒரு ஆள் தான் டொனால்ட் ட்ரம்ப். ஏன்னா சில நேரங்களில் இந்த ஆள் நடக்கிறதையெல்லாம் பார்த்தா என்னடா இந்த ஆள் உலகத்தில் அமெரிக்காவினுடைய ஜனாதிபதி 2 நாளைக்கு முன்னாடி என்ன பண்ணாப்புலன்னா ஒபாமாவையும் அவருடைய மனைவியையும் குரங்கு மாதிரி சித்தரித்து ரெண்டு பேரும் டான்ஸ் பண்ற மாதிரி இவருடைய சோசியல் ட்ரூத் என்கிற சமூக வலைதளத்திலே பப்ளிஷ் பண்ணி விட்டாப்புல. அமெரிக்காவினுடைய முன்னாள் ஜனாதிபதியையும் அவருடைய மனைவியையும் குரங்கு மாதிரி டான்ஸ் ஆடுற மாதிரி சித்தரித்து இன்னாள் ஜனாதிபதி அவருடைய பப்ளிக் பேஜில் வந்து போட்டு விடுறாருன்னா இதெல்லாம் யோசிச்சு பார்க்கும்போது இந்த ஆளுக்கு என்ன நடந்திருக்குன்னுலாம் தோணும். ஏன்னா என்ன செய்வாருன்னு அந்த ஆளுக்கே தெரியாது. அந்த மாதிரி கேரக்டருங்கிறதுனால கிங் உன் ஜுங்கையே சந்தித்தவர் சாதாரணமாக ஈரானுடைய ஆன்மீக தலைவரை சந்திப்பதற்கெல்லாம் பின்வாங்க மாட்டாருங்கிறது தெரியும். அந்த அடிப்படையில் தான் மார்க்கோ ரூபியோவும் ஸ்டீவ் விட்காவும் சொல்றாங்க, நாளைக்கே ஈரானுடைய ஆன்மீக தலைவர் சரி என்று சொன்னால் அவரை சந்திப்பதற்கு தயாராக இருக்கிறார் அமெரிக்க அதிபர். என்னன்னா ஒன்று மட்டும் தெரியுது, ஈரானோட சண்டை பிடிக்கிறதுக்கு ரொம்ப யோசிக்கிறாங்க. முடியலன்னு வரும்போது தான் சண்டைக்கு போவாங்கிறது மட்டும் தெரியுது. ஏன்னா ஈரானுக்குள்ள என்ன இருக்குங்கிறதே அவங்களுக்கு தெரியாம இருக்கு. இப்ப பேச்சுவார்த்தை, ஓமான்ல நடந்த பேச்சுவார்த்தையை பொறுத்தவரையில அமெரிக்கா மீது ஈரான் சில நிபந்தனைகளை வைத்திருந்தது. ஈரான் மேல் அமெரிக்கா வைத்திருந்த நிபந்தனைகளை ஈரான் முடியாது என்று நேற்று மறுத்துட்டாங்க. குறிப்பாக 3 தொடக்கம் 5 ஆண்டுகள் வரைக்கும் யுரேனியத்தை ஈரான் செறிவூட்டவே கூடாது என்கிற ஒரு நிபந்தனையை அமெரிக்கா வச்சிருந்தாங்க. ரெண்டாவது நிபந்தனையாக அவங்க என்ன வச்சிருந்திருக்கிறாங்கன்னு கேட்டால், ஏற்கனவே செறிவூட்டப்பட்டிருக்கக்கூடிய யுரேனியத்தை ஈரான் நாட்டில் இருந்து வெளியே அனுப்பிவிட வேண்டும். இந்த ரெண்டையும் செய்யணும் இருக்கிறாங்க. இந்த ரெண்டையுமே நாங்கள் செய்ய முடியாது என்று சொல்லி ஈரான் கட் அண்ட் ரைட்டாக மிக தெளிவாக அறிவித்தல் விடுத்து விட்டார்கள். அப்படியான ஒரு சூழலில் தான் ஈரானுடைய ஆன்மீக தலைவரையே நேரடியாக சந்திப்பதற்கு தான் தயாராக இருக்கிறேன் என்கிற செய்திகளை அமெரிக்க அதிபர் சொல்லி இருக்கிறார். ஈரான் இது தொடர்பாக என்ன முடிவெடுக்கப் போகிறது என்பது நமக்கு தெரியாது. செய்திகள் வரும்போது தான் நாமும் பகிர்ந்து கொள்ள தயாராக இருக்கிறோம் உங்களோடு. அமெரிக்கா ஈரானோடு இவ்வளவு இறங்கி போகிறது ஏன் என்கிற கேள்வி இருக்கிறது. ஈரான் கொஞ்சமாவது இறங்காமல் ஏன் முரண்டு பிடிக்கிறது என்கிற கேள்வியும் இங்கே எழாமல் இல்லை. இப்படியான சூழல்ல ஒரு யுத்தம் ஏற்பட்டால் மத்திய கிழக்கு முழுவதும் அது தீப்பற்றி எரியும். பெட்ரோல் உள்ளிட்ட எரிபொருட்களுடைய விலை தாறுமாறாக உயரும், தங்கத்தினுடைய விலை உயரும், பல நாடுகள் எக்கானமிக் கிரைசிஸில் சிக்கிக்கொள்வார்கள் என்கிற ஒரு ஆபத்தான சூழல் இருக்கிறது. எனவே யுத்தங்கள் நடக்கக்கூடாது, அமைதி திரும்ப வேண்டும். அமைதியான ஒரு நாடாகத்தான் உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய நாடுகள் இருக்க வேண்டும் என்பதுதான் மனிதநேயத்தை நேசிக்கக்கூடிய அனைவருடைய விருப்பமாக இருக்கக்கூடிய சூழல்ல தான் இந்த யுத்தம் நடைபெறக்கூடாது என்று இறைவனிடத்தில் பிரார்த்திக்கிற அதே நேரம் பாலஸ்தீனம் வெற்றி பெற வேண்டும், பாலஸ்தீனம் சுதந்திரம் அடைய வேண்டும், பாலஸ்தீன மக்களும் நம்மை போன்ற நிம்மதியானவர்களாக மாற வேண்டும், வாழ வேண்டும் என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு பாலஸ்தீன அப்பாவிகளுக்காக தொடர்ந்தும் ஜனநாயக ரீதியாக குரல் எழுப்புவோமாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.